வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம அலகு 2 நீரில் உள்ள புத்தக பயிற்சியை நம்ம பார்க்க போகிறோம். ஒப்புமை தருக, மக்கள் தொகை பெருக்கம், நீர் பற்றாக்குறை, மறுசுழற்சி, நீர் மேலாண்மை. நீர் பற்றாக்குறை அப்படின்னா நீர் மேலாண்மை, நிலத்தடி நீர், மேற்பரப்பு நீர், ஏரிகள், மேற்பரப்பு நீர் ஏரிகள், நிலத்தடி நீர் வந்து குழாய் கிணறுகள். அதான் பதில். என்ன? கோடிட்ட இடத்தை நிரப்புக. இயற்கையாக கிடைக்கும் நீரில் டேஷ் சதவீதம் நீர் மனிதனுக்கு பயன்பாட்டிற்கு உள்ளது. 0.3%. நீர் ஆவியாக மாறும் நிகழ்விற்கு டேஷ் என பெயர். ஆவியாதல். நீரோட்டம் மற்றும் நீர் விநியோகத்தினை முறைப்படுத்தும் பொருட்டு ஆற்றின் குறுக்கே கட்டப்படுகிறது. எனது அணை கட்டப்படுகிறது. ஆறுகளில் பாயும் நீரின் அளவு டேஷ் காலங்களில் பெருமளவு அதிகமாக இருக்கும். மழை பெய்கிறது. நீர் சுழற்சியினை டேஷ் என்று அழைக்கலாம். நீர்நிலை சுழற்சி. பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். உலகில் உள்ள மொத்த நீரில் 97% டேஷ் ஆகும். எனது உப்பு நீர். ஏன்னா நன்னீர் கிடையாது, தூய நீர் கிடையாது, உப்பு நீர் தான் ஜாஸ்தியாக இருக்கும். பின்வருவற்றுக்குள் எது நீர் சுழற்சியின் ஒரு படிவு நிலை அல்ல? ஆவியாதல், ஆவி சுருங்குதல், மழை பொழிதல், காய்ச்சி வடித்தல். இதில் காய்ச்சி வடித்தல்னு தான் வந்து கரெக்டான பதில். பின்வரும் முறைகளில் நீராவியினை வளிமண்டலத்திற்கு சேர்ப்பது எது? நீராவி போக்கு, மழை பொழிதல், ஆவி சுருங்குதல், ஆவியாதல். இதில் எதெல்லாம் கரெக்டு? 1, 4 தான் கரெக்டு. நீராவி போக்கு, அப்புறம் ஆவியாதல். நன்னீரில் சுமார் 30% நீர் எங்கே காணப்படுகிறது? பனியாறுகள், நிலத்தடி நீர், மற்ற நீர் ஆதாரங்கள், மேற்பரப்பு நீர். அதில் நிலத்தடி நீர் தான் கிரவுண்ட் Water அப்படி சொல்லுவாங்க. ஓகே. வீட்டில் நீர் சுத்திகரிப்பின் பொழுது பெருமளவு உவர்ப்பு நீர் வெளியேறுகிறது. வெளியேறிய உவர்ப்பு நீரினை மீள பயன்படுத்தும் சிறந்த வழி யாதெனில், அதாவது வெளியேறிய நீரை ஆழ்துளை கிணற்றுக்குள் வீட்டு கசிய வைக்கலாம். அந்நீரை செடிகளுக்கு நீரூற்ற பயன்படுத்தலாம். வெளியேறிய நீரை சோதிக்க வைத்து பின் குளிர வைத்து பருகலாம். அதில் அதிகமான உயிர் சத்துக்கள் இருப்பதால் அதனை சமையலுக்கு பயன்படுத்தலாம். இதில் கரெக்டான பதில் பார்த்தீங்கன்னா ஆதான், ரெண்டாவது தான். அந்நீரை செடிகளுக்கு நீரூற்ற பயன்படுத்தலாம். பொறுத்துக. வெள்ளம் அதிக மழை, மேற்பரப்பு நீர் ஏரிகள், சூரிய ஒளி ஆவியாதல், மேகங்கள் ஆவியாதல், உறைந்த நீர் துருவங்கள்ல இருக்குது. ஓகே. சரியா தவறா? தவறு என்றால் சரியான அறிக்கை கொடுக்கவும். ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்களில் உள்ள நீர் மனிதர்கள் பயன்படுத்த தகுதியற்றது. அது வந்து தவறு, பொய், தவறான பதில். அது ஏன் அப்படின்னா அதெல்லாம் வந்து மனிதருக்கு பயன்படுற நீர். ஓகே, நல்ல நீர், தூய நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் அட்டவணை நில மேற்பரப்பை சந்திக்கும் போது கடல் உருவாகின்றன. பொய். ஓகே, அது வந்து தவறான பதில். நீராவி சூரிய ஒளியில் மட்டும் நிகழ்கிறது. கிடையாது, பொய். அதுக்கு அப்படி கிடையாது. அது எதுலனாலும் உருவாகும். ஒடுக்க புல் மீது பனி உருவாகிறது. ஸோ அது உண்மை.
ஓகே, கடல் நீரை பாசனத்திற்கு பயன்படுத்தலாம். பாசனத்துக்கு பயன்படுத்த முடியாது, ஏன்னா அது உப்பு நீர், ஏன்னா அதை பயன்படுத்த முடியாது. ஸோ நன்றி மாணவர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.